வணக்கம். இந்த நியூ பட்ஜெட்ல இன்கம் டேக்ஸ் ரேட்டை வந்து உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து இப்போ 4 லேக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் நியூ ஸ்லாப்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்து நிறைய பேர் கொஸ்டின் வரும். இப்போ 12 லட்ச ரூபாய் வரையும் ஓகே, இப்போ 12லேருந்து 13 லட்ச ரூபாயில் இருக்கேன், அப்போ நான் எவ்வளோ டேக்ஸ் கட்டணும்? நான் அதிகமாக டேக்ஸ் கட்டணும்னா அந்த டேக்ஸ் கட்டினா என்னுடைய இது வந்து எக்ஸம்ஷன் 12 லட்சத்துக்கு கீழே போயிடுமா? இல்லை வந்து ஓல்டு ரெஜிம்ல இருக்கவங்க வந்து ஓல்டு ரெஜிம்லேயே கண்டினியூ பண்ணலாமா? இல்லை நியூ ரெஜிம்க்கு போகலாமா? இல்லை வந்து நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, டெட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வர இன்கம் வந்து அதுலேருந்து வர இன்கம் வந்து இதில் சேர்க்கலாமா? ஸோ நியூ ரெஜிமில் என்ன எவ்வளோ டேக்ஸ் வந்து நான் இந்த வர ஃபினான்ஷியல் இயருக்கு சேவ் பண்ண முடியும்? இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ஓல்டு ரெஜிம் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், 2.5 லேக்ஸ் வரையும் வந்து ஜீரோ டேக்ஸு. அதுக்கப்புறம் 2.5 to 5 lakhs வந்து 5%, 5 to 10 lakhs வந்து 20%, அதுக்கப்புறம் 10 லேக்ஸ்லேருந்து 30% ஃப்ளாட்டு. ஸோ ஒருத்தருக்கு வந்து 7 லட்ச ரூபாய் வாங்குறாரு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து 52,500 போகும். இப்போ நான் அசியூம் that எந்த நீங்கள் வந்து டிடக்ஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து நிறைய டிடக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் என்னென்ன டிடக்ஷன்ஸும் லிஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதை பாருங்கள். 80Cயில் உங்களுக்கு தெரியும் 1.5 லேக்ஸ் வரையும் நீங்கள் பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் பே பண்ணுற insurance premium, housing loan principal payment பண்ணுறீங்க, இல்லை டியூஷன் ஃபீஸு, இல்லை பிபிஎஃப், நம்ம வந்து சுகன்யா சம்ருத்தி, இந்த மாதிரி எல்லாமே வந்து 80Cயில் வரும். 1.5 லேக்ஸ் வரும். 80Dயில் உங்களுக்கு தெரியும் 25,000 மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் பண்ணலாம். இதே வந்து 50,000 பர் சீனியர் சிட்டிசன். 80D சிசிடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்பிஎஸ் வந்து ஒரு 50,000 வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 லட்சம் வரையும் ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கு இருக்குது. அப்புறம் மற்றதெல்லாம் டொனேஷன், என்ஜிஓ அந்த இதுக்கெல்லாம் கொடுக்கறது எல்லாமே வந்து நம்ம எக்ஸம்ஷன் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேஸில் வந்து நமக்கு வந்து இவ்வளோ டிடக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ ஓல்டு ரெஜிம் பெட்டரா நியூ ரெஜிம் பெட்டரா அப்படின்னா, ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம இன்கம் டேக்ஸ்லேயே வந்து அவங்க ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய டிடக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அதில் இப்போ இன்புட் பண்ணீங்கன்னா அதுவே சொல்லும் உங்களுக்கு ஓல்டு ரெஜிம் பெட்டரா நியூ ரெஜிம் பெட்டரா அப்படின்ட்டு. அதோட லிங்க் இங்கே கொடுத்துருக்கேன். இதுதான் அதோட லிங்க்கு. இதுதான் இன்கம் டேக்ஸோட அந்த ஸ்க்ரீனு. ஸோ இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ டேக்ஸ் பேயர் கேட்டகரி இதெல்லாம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை ஃபில் பண்ணீங்கன்னா எவ்வளோ எக்ஸம்ஷன் அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிலே சொல்லும் ஓல்டு ரெஜிமா நியூ ரெஜிமா எது பெட்டர் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2.5 lakhs 3 lakhs வரையும் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து சேவ் பண்ணுவோம். அந்த மாதிரி போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈவன் ஓல்டு ரெஜிம் வந்து பெட்டராக இருக்காது, நியூ ரெஜிம் தான் பெட்டராக இருக்கும். ஸோ எப்போ ஓல்டு ரெஜிம் பெட்டராக இருக்குன்னா டிடக்ஷன் வந்து 8 லேக்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஓல்டு ரெஜிம் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் டிடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த நான் கொடுத்துருக்குற அந்த வெப்சைட் லிங்க்ல போயிட்டு வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது கரெக்டாக எந்த ரெஜிம் கரெக்டாக இருக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து நியூ ரெஜிமில் வந்து இந்த ரெண்டு இதுவும் பார்ப்போம். லாஸ்ட் இயர் அதாவது வந்து ஃபினான்ஷியல் இயர் 24-25, இந்த ஃபினான்ஷியல் இயர் 25-26, அது வரப்போகிற ஃபினான்ஷியல் இயர். ஸோ அதுக்கு வந்து எப்படி கம்பேரிசன் பார்ப்போம். ஸோ லாஸ்ட் இயர் வரையும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஃபினான்ஷியல் இயர் 24-25 பார்த்தீங்கன்னா ஸோ உங்கள் நெட் இன்கம் வந்து 7 லேக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் பே பண்ணுறது 0 தான் டேக்ஸ் தான் பே பண்ணுவீங்க.
ஸோ அதுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ 12 லேக்ஸில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 80,000 வந்து பே பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அந்த ஸ்லாப் 3 lakh to 7 lakh அந்த டிஃப்ரெண்ட் ஸ்லாப்ஸ் இருக்குங்களா, அதில் போயிட்டு ஸோ 12 லேக்ஸ் இருக்கவங்க 80,000, 15 லேக்ஸ் சம்பளம் வாங்குறவங்க வந்து 1,40,000, 20 லேக்ஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000. இதே 25 லேக்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து 4,40,000, 30 லேக்ஸ் இருந்துச்சுன்னா 5,90,000. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற இன்கம் அமௌண்ட் எல்லாமே நான் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் வர அமௌண்ட்டு தான். இப்போ 1 ஏப்ரல் 2025 என்ன அப்ளிகபிள் ஆகும்னா இதுதான் அப்ளிகபிள் ஆக போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்லாப்ஸ் இருக்காங்க. இது ஈஸி டு ரிமெம்பர் ஆல்சோ. நீங்கள் வந்து நாலு நாளாக மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். ஸோ இங்கே 4 லேக்ஸ் வரையும் 0, 4 to 8, 8 to 12, 12 to 16, 16 to 20, 20 to 24, above 24. அதே மாதிரி டேக்ஸ் வந்து ஈஸியாக 0, 5, 10 அந்த மாதிரி 5 மல்டிபிள்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். 12 லேக்ஸ் ஒருத்தர் உங்களுக்கு வந்து நெட் இன்கம் இருக்குது அப்படின்னா அவர் எவ்வளோ பே பண்ணுவார்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக 12 நான் இங்கே சொல்கிறேன். ஸோ அவர் 0 டேக்ஸ் தான் பே பண்ணலாம். அதுக்கப்புறம் 15 லேக்ஸ் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 4 லேக்ஸ் வந்து 0 இல்லைங்களா? ஸோ அதை வந்து நில் போட்டிருக்கேன். 4 to 8 lakhs வந்து அந்த நீங்கள் 4 லேக்ஸ்க்கு வந்து 5% போட்டிங்கன்னா உங்களுக்கு 20,000 வரும். அதுக்கப்புறம் 8 லேக்ஸ் டு 12 லேக்ஸ்ல அதில் 10% போட்டிங்கன்னா 40,000 வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 12 லேக்ஸ் டு 16 லேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிமைனிங் ஒரு 15 லேக்ஸ் இருக்குங்களா, அந்த 3 லேக்ஸ்க்கு வந்து 15% போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 45,000 வரும். ஸோ டோட்டலாக இவர் 1,05,000 பே பண்ணுவார். ஸோ அதே மாதிரி 20 லேக்ஸ் போட்டிருக்கேன், 25 லேக்ஸ் போட்டிருக்கேன், 30 லேக்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஃபினான்ஷியலுக்கும் நெக்ஸ்ட் ஃபினான்ஷியலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 லேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து நம்ம ஒரு 80,000 நீங்கள் சேவ் பண்ணுறோம். அதே மாதிரி 15 லேக்ஸ் ரேஞ்சில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வந்து 35,000 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது 140 நம்ம இப்போ எக்ஸிஸ்டிங் நெக்ஸ்ட் இயர்லேருந்து வந்து 1,05,000 ஆகிடும். ஸோ இதில் ஒரு 35,000 சேவ் ஆகுது. இதே 20 லேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2,90,000 வந்து டேக்ஸ் பே பண்ணுவாங்க. அதுவே நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2 லேக்ஸ் பே பண்ணுவாங்க. ஸோ இதில் நல்ல ஒரு வந்து சேவிங்ஸ் இருக்குது நமக்கு எல்லாமே. ஸோ இப்போ எல்லாம் முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஸோ 12 லேக்ஸுக்கு ஓகே 0, அதுக்கப்புறம் வந்து நான் எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணணும், எது இப்போ நான் அதுக்கு மேலே போச்சுன்னா ஸ்ட்ரைட்டாகவே இந்த அமௌண்ட் அப்படியே நான் பே பண்ணணுமா அப்படின்றத கேள்வி வரும்.
நான் AMFI certified mutual fund advisor. உங்களுக்கு ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணணும், உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கும் உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸ்க்கும் தகுந்த மாதிரி, இல்லை ஒரு நல்ல ஸ்டாக் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட்க்கு செலக்ட் பண்ணணும், இல்லை உங்கள் கரண்ட் போர்ட்ஃபோலியோ அந்த அளவுக்கு வந்து ரிட்டர்ன் தரல, அதை ரிவ்யூ பண்ணி ரீபேலன்சிங் பண்ணணும், இல்லை உங்களது ப்ராப்பராக ஒரு அசட் அலோகேஷன் பண்ணணும், இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் எந்த கொரிஸாக இருந்தாலும் இங்கே கொடுத்துருக்கிற மொபைல் நம்பரில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
இப்போ இன்கம் பார்த்தீங்கன்னா 12 லேக்ஸ்லேருந்து 13 லேக்ஸ்க்குள்ளார இருக்கிற இடத்துக்கு அதை பிரேக் டவுன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிஃப்ரெண்ட் பக்கெட்ஸ் இங்கே போட்டிருக்கேன். ஸோ 12 லேக்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 0 டேக்ஸ். இப்போ 12.1 லேக் அவங்க இன்கம் இருக்குன்னா அவங்க எவ்வளோ டேக்ஸ் பண்ணணும், 12.3னா எவ்வளோ, 12.5 லேக்ஸ்னா எவ்வளோ, 12.7 லேக்ஸ்னா எவ்வளோ, 13 லேக்ஸ் எவ்வளோ. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்கலாம், எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணணுன்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 12.1 லேக்ஸில் பார்த்து ஆக்சுவலாக கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் ஸ்லாப் வரும் 61,500 அப்படின்றது எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. ஸோ 4 to 8 lakhs வந்து 20,000, 8 to 12 lakhs வந்து 40,000, மீதி இருக்கிற வந்து அந்த 10,000க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15% போட்டால் அது 1,500 ரூபாய் வரும். ஸோ அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 61,500 வருது. ஸோ அதே மாதிரி 12.3 லேக்ஸ்ல இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு 64,500, 12.5க்கு 67,500. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்குங்களா. 13 லேக்ஸ் இருக்கவங்க வந்து 75,000 பே பண்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ இப்போ 12.1 லேக்ஸ் வந்து இன்கம் வரவங்க பார்த்தீங்கன்னா இது பிரகாரம் வந்து 61,500 பே பண்ணணும். ஸோ அப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஸோ 12.1 லேக்ஸுக்கு நான் வந்து இருக்கிறதுக்கு நான் 12 லேக்ஸ்ல இருந்தால் எனக்கு வந்து சேவிங் வருமே, நான் இவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட் பே பண்ணுவேன் டேக்ஸா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொரி இருக்கும். ஸோ அதனால தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மார்ஜினல் ரிலீஃப்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது செக்ஷன் 87Aல வருது. ஸோ இப்போ மார்ஜினல் ரிலீஃப் எப்படி கால்குலேட் பண்ணுறேன்னா உங்களுக்கு டேக்ஸ் பேயபிள் வருது இல்லைங்களா, உங்களோட இன்கம் தகுந்த மாதிரி. ஸோ இந்த கேஸில் 12.1க்கு 61,500 இல்லைங்களா. உங்களோட இன்கம் ஓட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ, 12 லேக்ஸ்க்கு மேலே இங்கே 10,000 ரூபாய். ஏன்னா நீங்கள் இங்கே 12,10,000 ரூபாய் உங்க இன்கம் வருது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து 10,000 ரூபாய் இருக்குது 12 லட்சம் ரூபாயிலேருந்து. ஸோ அப்போ வந்து இது ரெண்டுத்தையும் சப்ட்ராக்ட் பண்ணால் வர்ற அமௌண்ட் இருக்குல்ல, இது வந்து மார்ஜினல் ரிலீஃப். ஸோ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் பேயபிளும் உங்களுடைய வந்து இன்கமும் பார்த்தீங்கன்னா எது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து இங்கே வந்து கம்மியாக இருக்கு இல்லைங்களா. இது 10,000 ரூபாய், இங்கே வந்து 61,000 ரூபாய். ஸோ அந்த கேஸில் நீங்கள் 10,000 ரூபாய் மட்டும் பே பண்ணால் போதும். டேக்ஸ் பேயபிள்லேருந்து உங்க அந்த டிஃபரன்ஸ் இன் இன்கம் அது பார்த்தீங்கன்னா எது கம்மியாக இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணணும். இதே வந்து அவருடைய வந்து இன்கம் வந்து 12.3 லேக்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ அந்த 12.3 லேக்ஸ்ல வந்து எவ்வளோ டேக்ஸ் பே பண்ண போறாரு, 64,500 கால்குலேட் பண்ணா வருது. ஸோ இப்போ அவரோட இன்கம் டிஃபரன்ஸ் எவ்வளோ, 12 லேக்ஸ்லேருந்து 12.3 லேக்ஸ் 30,000 இல்லைங்களா. ஸோ இந்த 30,000 வந்து இருக்கு. ஸோ இதில் இந்த கேஸ்ல என்ன ஆகுதுன்னா இது ரெண்டுத்துக்கும் வந்து எது லோயரா இருக்கு அப்படின்னு பாருங்க. 64,500 பே பண்ண வேண்டியது, இந்த டிஃபரன்ஸ் இன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இன்கம் அமௌண்ட் 30,000. ஸோ அப்போ வந்து இந்த கேஸ்ல அவர் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் 30,000 தான். ஸோ இதே 12.5 லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 67,500 வருது டேக்ஸ் பேபிள். அவரோட இன்கம் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 12 லேக்ஸ் 12.5 தான், it's only 50,000. So அப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு எது கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,000 கம்மியா இருக்கு. ஸோ அவர் 50,000 பே பண்ண போறாரு. ஸோ அப்போ இது எங்க போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு தான் நான் ஒரு கால்குலேட் பண்ணேன். ஆக்சுவல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இங்க 12,70,588 அவரோட இன்கம் இருக்கு அப்படின்னு வச்சீங்கன்னா, அப்போ வந்து டேக்ஸ் பேயபிள் கால்குலேட் பண்ணும்போது இங்க பாத்தீங்கன்னா 70,588 வருது இல்லைங்களா. ஸோ இவரோட இன்கம் அந்த டிஃபரன்ஸ் எவ்வளவு வருது பாத்தீங்கன்னா 12 லேக்ஸ்லேருந்து 12,70,588 இருக்குங்களா. ஸோ அப்போ வந்து டிஃபரன்ஸ் வந்து 70,588. ஸோ இது ரெண்டுத்துல பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சேமா இருக்கு. ஸோ அப்போ வந்து மார்ஜினல் ரிலீஃப் வந்து இங்கே 0. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவர் 70,588 வந்து இவர் அமௌண்ட் பே பண்ண வேண்டியது. ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மார்ஜினல் ரிலீஃபே கிடையாது. ஏன்னா வந்து இந்த டேக்ஸ் பேபிள் வந்து 75,000, ஆக்சுவல் இன்கம் வந்து அதை விட அதிகமாக இருக்கு. ஸோ இந்த டிஃபரன்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பேபிள் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கு. ஸோ அப்போ அவர் வந்து இப்போ இந்த கேஸ்ல வந்து அவருக்கு மார்ஜினல் ரிலீஃப் எதுவும் கிடையாது. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே அவர் வந்து 75,000 அவர் பே பண்ண வேண்டியதாக இருக்கு இந்த டேக்ஸ் பேபிள். ஸோ இதுல எங்க மார்ஜினல் ரிலீஃப் அந்த த்ரெஷ்ஹோல்ட் கரெக்டாக வந்து கட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,70,588 ஆனுவல் இன்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரெண்டுமே சேமா இருக்கு. ஸோ அப்போ வந்து அவங்க 70,588 பண்ணணும். அதுக்கு மேலே போச்சுன்னா அவங்க டேக்ஸ் பேபிள் என்ன கால்குலேட் பண்ணி வருதோ அதை தான் பே பண்ணணும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு சில டவுட்ஸ்லாம் இருக்கும். ஓகே, இன்கம் இது ஓகே, சேலரி வருது, இப்போ வந்து எனக்கு வந்து நான் டெட் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் பே பண்றேன், கேபிட்டல் கெயின்ஸ் வருது, அதுல ஏதாவது சேஞ்ச் இருக்குமா அப்படின்னா கேபிட்டல் கெயின்ஸ்ல வந்து நீங்க வர்றது வந்து எந்த சேஞ்சும் கிடையாது. லாங் டேர்மா இருந்தாலும் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினும் அதை டச் பண்ணவே இல்லை. ஆனா சில இது இப்போ நீங்க டெட் ஃபண்ட்ல போட்டிருக்கீங்க, சில ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது வந்து உங்க ஸ்லாப் ரேட்ல வந்து அவங்க டிடெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எது எதெல்லாம் உங்க ஸ்லாப் ரேட்ல இருக்கோ அதை வந்து நீங்க இந்த இன்கம்ல நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்க சேலரி வந்து 8 lakhs இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்லாப் ரேட்ல வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றது வந்து இந்த டெட் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு 4 lakhs வருதுன்னா நீங்க 8 + 4 lakhs 12 lakhs போட்டுட்டு நீங்க ஸ்டில் வந்து நீங்க இந்த எக்ஸாம்ஷன் வந்து நீங்க கிளைம் பண்ணலாம். ஆனா நீங்க ஈக்விட்டிஸ்ல போட்டிருக்கீங்க, stockmarket ல போட்டிருக்கீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டிஸ்ல போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி போட்டிருக்கீங்கன்னா அந்த அதுல வர ரிட்டர்ன்ஸ் அதுல வர இன்கம் பாத்தீங்கன்னா நீங்க இதுல ஆட் பண்ண முடியாது. ஸோ எது எதெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி பாண்ட்ஸ் இந்த மாதிரி வர்றது எது உங்க அப்ளிகபிள் டேக்ஸ் ஸ்லாப் ரேட்ல வருதுன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு வந்து இங்க காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஏற்கனவே இதை பத்தி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்க வேணா பாருங்க. அதை உங்களுக்கு இன்னும் வந்து இந்த டேக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து இல்லை ஸ்டாக்லேருந்து வர டேக்ஸ்க்கு எப்படி கால்குலேட் பண்ணுறது தனி வீடியோ போட்டு. இந்த பட்ஜெட்ல இவங்க வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் இருந்தாலும் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் அதை பற்றி இதில் வந்து இன்க்ளூட் பண்ணலை. ஸோ அதனால அதையும் இதையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். Only debt fund return other வந்து உங்களுக்கு எதெல்லாம் ஸ்லாப் ரேட்ல வருதோ அது வந்து உங்களுக்கு 12 lakhs கீழே உங்க இன்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம் இதையும் சேர்த்து. ஸோ உங்களுக்கு டேக்ஸ் பற்றி வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, வேற ஏதாவது ஸ்லாப் ரேட்டு இல்லை மற்றபடி இந்த இன்கம் கால்குலேட் பண்ணுறது எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.